ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஒரு மணி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான சுவையான வாழைப்பழ அல்வா தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாழைப்பழம் அல்வா செய்கிறதுக்கு 8 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பூவம்பழம் 8 எடுத்திருக்கேன். இப்போ அதை உரித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போது உரித்து வச்ச எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு வாணலியில் 6 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் அதில் 6 முந்திரி பருப்பை உடச்சி அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுபட்டுருச்சு, அதை வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். அப்புறம் 6 பாதாமை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி நெய்யெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த வாழைப்பழ விழுது இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய்யில் நல்லா வந்து அது பைண்ட் ஆகணும், அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதோட ஸ்டேஜ் மாறும்போது நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா பெரட்டிக்கலாம். நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லை அப்படின்னா அதில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் எடுத்து விட்டு கிளறுங்க. நெய்யையும் அப்பப்போ சேர்த்து சேர்த்து கிளறுங்க. இப்போ நமக்கு இந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். 1 கப்பு சுகர் ஆட் பண்ணி அதை நல்லா கிளறிக்கங்க. நல்லா ரெண்டுமே பைண்ட் ஆகுற மாதிரி கிளறிக்கலாம். சுகர் ஆட் பண்ணோடனே கொஞ்ச நேரம் அது லூஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் டைட் ஆகும். அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே அது சுகர் ஆட் பண்ணோடனே தெரியும். ஏற்கனவே நம்மளுக்கு வாழைப்பழம் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, அதில் நம்ம சுகரையும் ஆட் பண்ணும்போது பாருங்களேன் இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வரும். கொஞ்சம் லைட்டாக லூஸ் கொடுத்து அதுக்கப்புறம் டைட் கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம கையை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நம்ம குறிக்கோளை நோக்கி ஓடும்போது முன்னவும் பின்னவும் திரும்பவே கூடாது. அப்படி திரும்பினோம் அப்படின்னா நம்ம தோற்று போவோம். இப்போ ஒரு பவுலில் 6 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக அதை கரைச்சிட வேணாம், கொஞ்சம் கட்டியாகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம கையை எடுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம கையை எடுத்தோம் அப்படின்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நம்ம கையை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி சமையலறையில் எண்ணெயை பார்த்து பதமாக கையாளணுமோ அதே மாதிரி தான் நம்மளோட எண்ணங்களையும் பார்த்து பதமாக கையாளணும். நம்ம எண்ணங்களை சரியாக கையாள ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை கிளறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய்யை சேர்த்துக்கணும். அதை மறந்துடவே கூடாது. நெய்யை சேர்த்து சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் பாதாமும் இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அல்வா சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் ஒரு பிஞ்சு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணி இப்போ அதை அந்த ட்ரேக்கு மாற்றிடுவோம். இப்போ மாற்றியாச்சு. ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு அந்த அல்வா எல்லாத்தையுமே ஒரு லெவல் பண்ணி விடுங்க. கீழே வந்து ஏர் பபிள்ஸ் இருக்குங்கிறனால லைட்டாக டேப் பண்ணி அந்த ஸ்பூனை வச்சு நீங்கள் லெவல் பண்ணி விடுங்க. இது 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கத்தியில் நெய் இல்லாட்டி எண்ணெய் அப்ளை பண்ணி அதை கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சுவையான வாழைப்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நம்ம மாவு வீட்டில் இருக்குங்கிறத யோசிக்காமல் டக்குன்னு ஒரு வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.